மண்சோறு சாப்பிட்ட ரசிகர்களை கண்டித்த நடிகர் சூரிக்கு கவிஞர் வைரமுத்து பாராட்டு தெரிவித்துள்ளார்.
மதுரையில் மாமன் பட வெளியீட்டை ஒட்டி சூரி ரசிகர்கள் மண்சோறு சாப்பிட்ட நிலையில் இதை கடுமையாக கண்டித்துள்ளார் சூரி. பிரசாந்த் பாண்டியராஜன் இயக்கத்தில் சூரி கதாநாயகனாக நடித்துள்ள மாமன் திரைப்படத்தை சென்னை வடபழனியில் உள்ள திரையரங்கில் சூரி ரசிகர்களுடன் கண்டு ரசித்தார். அவருக்கு ரசிகர்கள் உற்சாக வரவேற்பளித்தனர். படத்தை பார்த்துவிட்டு ரசிகர்கள் ஆனந்த கண்ணீர் வடிப்பதாக நெகிழ்ந்தார் சூரி.
இந்த மாதிரி படங்களில் நான் இருந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சேன். அது எனக்கு ரொம்பவே இப்போ எனக்கு மக்கள் மத்தியில் ஒரு பெரிய பெரிய வெற்றியாக அது அடைஞ்சிருக்கு நான் நம்புகிறேன். தம்பிகளாக ரொம்ப முட்டாள்தனமானது, ரொம்ப முட்டாள்தனமானது. எங்கேயோ இருந்துக்கிட்டு நம்ம இப்படி பண்ணோம்னா ஒரு என் காதுக்கு ஒரு நான் பார்ப்பேன், என்ன இம்ப்ரெஸ் பண்ண நினச்சிக்கிட்டோ இல்லை படம் நல்லா ஓட நினச்சிக்கிட்டோ ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணுறீங்க. அதை விட்டு மண்சோறு சாப்பிட்டா படம் எப்படி எடுத்தாலும் படம் ஓடிடுமா என்ன? ரொம்ப வேதனையாக இருக்குது. இதுக்கு அந்த காசுக்கு எங்கேயோ ஒரு 4 பேருக்கு தண்ணி வாங்கி கொடுத்தா கூட சந்தோஷப்பட்டுக்கலாம், 2 பேத்துக்கு மோர் வாங்கி கொடுத்துருக்கலாம், அதை 4 பேத்துக்கு சாப்பாடு போட்டுக்கலாம்டா தம்பிகளா. அப்படி இருக்கப்போ அந்த சாப்பாடுக்கு நீங்கள் மரியாதை கொடுக்கவே இல்லை. அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் பாருங்கள். எல்லா பக்கம் சந்தோஷம். இந்த தேட்டருக்கு வந்திருக்கேன், உள்ளே போய் பார்த்தேன், எல்லாரும் நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க, இந்த படத்தை பார்க்குறாங்க, அழுகுறாங்க. இப்படி இருக்கப்போ எனக்கு இப்படி ஒரு செயலை பண்ணி நீங்கள் வந்து தயவுசெய்து தம்பி, என் தம்பியாவோ என் ரசிகர்களுக்கு தகுதியே இல்லை. யார் ஒருத்தங்க இந்த மாதிரி முட்டாள்தனமாக பண்ணுற ஒரு படம் ஓடாது. அவங்க அவங்க வேலையை பாருங்க, தயவுசெய்து சொல்கிறேன்.
இதனிடையே சூரியின் இந்த செயலுக்கு கவிஞர் வைரமுத்து பாராட்டு தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், பகுத்தறிவு இல்லாதவர்கள் தன் ரசிகர்களாக இருக்க முடியாது என்று சொல்வதற்கு துணிச்சல் வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். மேலும் மண்சோறு தின்றால் ஓடாது, மக்களுக்கு பிடித்தால் மாமன் ஓடும் என பகுத்தறிவு காத்திருக்கும் சூரிக்கு பலே பாண்டியா என்று வைரமுத்து புகழாரம் சூட்டியுள்ளார்.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
சும்மாவே ராம் சரண்
தளபதி விஜய் எப்படா பெரிய
கலகலப்பும் கைகலப்பும்.
Me too love you. Thank you so much.
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது
தியேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் நியூஸ் சொல்லும் தந்தி டிவி ஆப், இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
வருது.
பாடி காமிச்சிருங்க.
அது அதை விட மோசம்.
இல்ல பாடி காமிச்சிட்டீங்கன்னா அது இன்னும்
வெரி பேட்.
தந்தி டிவி ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.